எழில் சுடர் சீரியலில் இப்போ ஒரு அட்டகாசமான காமெடியான எபிசோடு வந்திருக்கு. பசங்க எல்லாரும் சேர்ந்து மனோகரியை போட்டு படாப்படுத்திட்டாங்க. வேறு லெவல் இருந்துச்சுன்னே சொல்லலாம். விசி வந்து சரியாக போக மாட்டேங்குது. பார்க்குற எல்லாரும் லைக் பண்ணிட்டு பார்த்தீங்கன்னா எனக்கும் கொஞ்சம் பேச வந்து மோட்டிட்டாக இருக்கும். நம்ம மனோகரியும் எழிலும் வெளியில் கிளம்பலான்னு இருக்காங்க. அப்பன்னு பார்த்து நான் சொல்கிறத முதல்ல காது கொடுத்து கேளுன்னு நம்ம எழில் வந்து மனோகரி கிட்ட பேச்ச ஆரம்பிக்கிறாங்க. நீ என்ன கல்யாணம் பண்ணிக்கிட்டு என்ன நல்லா பார்த்துக்கிறது ஒரு முக்கியமான பொருட்டே இல்லை. குழந்தைங்களுக்கு நல்ல அம்மாவாக இருக்கணும். அதனால தான் சொல்கிறேன். அவ்வளோதானே, கல்யாணம் ஆனதுக்கப்புறம் கொஞ்சம் கொஞ்சமாக நான் என்ன மாற்றிக்கிறேன். நிச்சயம் இந்துமதி இடத்தெல்லாம் பசங்க அவ்வளோ சீக்கிரம்லாம் கொடுக்கலாம் வாய்ப்பே இல்லை. நீ இப்போலேருந்து அவங்களுக்குள்ளே ஜெல் ஆகணும். சுடர் எவ்வளோ கஷ்டம்னு சொல்லிகிட்டு இருந்தா, ஆனால் கடைசியில் சுடர் தான் ஜெயிச்சா. என்னால் தான் முடியாமல் போயிடுச்சு. பசங்களை நான் புரிஞ்சுக்கிட்டதை விட குழந்தைங்களை நல்லா புரிஞ்சுக்கிட்டது சுடர் மட்டும்தான். நீ அவ்வளோ மாதிரி ஒரு நல்ல கேர்டேக்கராக இல்லாமல் இந்துமதி இடத்த வந்து நிரப்பணும். அதுக்கேற்ற மாதிரி நீ எல்லாத்தையும் பார்க்கணும், புரியுதா? அதனால் இன்னிலேருந்து நீ ஆஃபீஸ்க்கு வரவே வேணாம். எல்லா வேலையும் நானே பார்த்துக்கிறேன். நீ என்ன பண்ணுறன்னா வீட்டிலேருந்து குழந்தைங்கள நல்லபடியாக பார்த்துக்கணும். அவங்க கூட வந்து ஜெல் ஆகணும். வீட்டில் இருக்கணும்னா சும்மா வீட்டில் இருக்கக்கூடாது. குழந்தைங்க என்ன பண்ணுறாங்க ஏது பண்ணுறாங்கன்னு அவங்கள புரிஞ்சுக்கிறதுக்கு கொஞ்சமாவது முயற்சி பண்ணுங்கிற மாதிரி சொல்கிறாங்க. அந்த இடத்துல நம்ம எழில சரின்னு சொல்லிட்டு கேஷுவலாக சோபாவில் வந்து உட்காந்துட்டு இருக்காங்க. செல்வி வந்து கேட்குறாங்க, என்னம்மா ஆச்சு, நீங்கள் வந்து வேலைக்கெல்லாம் போகலையா? எழில் தான் பசங்களை நல்லா பார்த்துக்க சொல்லியிருக்காங்க. சுடர் போல் நல்லா பார்த்துக்கணுன்னு சொல்கிறா. இந்துமதி இடத்த நிரப்பணும்னு சொல்லிகிட்டு இருக்கான். எனக்கு என்ன செய்யணும் எது செய்யணும் சுத்தமாக புரியலங்கிற மாதிரி தான் யோசிச்சுட்டு இருக்காங்க அந்த இடத்துல நம்ம மனோகரி. அப்பன்னு பார்த்து செல்வி வந்து ஐடியா வந்து பண்ணுறாங்க. முத முதல்ல ஞாபகப்படுத்தி பாருங்கம்மா, சுடர் வந்து பசங்களோட மனசை எப்படி வந்து நிரப்புனாங்க. எழில் வந்து சரியாக வந்து சாப்பாடு வந்து ருசியான சாப்பாடே கொடுக்க மாட்டார். வெந்த காய்கறி, கொண்டக்கடலை இது மாதிரி தான் கொடுத்துட்டு இருப்பாங்க. ஆனால் சுடர் வந்து முத முதல்ல பிரியாணி செஞ்சு சமைச்சு கொடுத்தா ஞாபகம் இருக்கா? ஆமாம், அதே வழியில் போய் நீங்களும் வந்து சாதிச்சு காட்டுங்க. சூப்பர், நான் சமைக்க ஆரம்பிச்சிடுறேன், நீ பசங்களை பார்த்துக்க. அம்மா, இது வரைக்கும் உங்களுக்கு சமையல்லாம் என்னன்னு தெரியுமான்னு எனக்கு தெரில. நான் பக்கத்தில் இருந்தேன்னா உங்களுக்கு வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்கும்ல அப்படின்னு சொல்கிறாங்க. அதெல்லாம் ஒன்றும் வேணாம், நீ பசங்களை பார்த்துக்க, சேட்டை பண்ணாமல் நான் வந்து சமைச்சு முடிச்சிடுறேன். இது இந்த மனோகரி பண்ண பிரியாணியாக இருக்கட்டுங்கிற மாதிரி தான் அதிரடியாக மாதம் வந்து சொல்கிறாங்க நம்ம மனோகரி அந்த இடத்துல. சரிம்மா, நல்லபடியாக சமைப்பீங்க, நான் நம்பிக்கையோடு போகிறேன்னு சொல்லிட்டு மாடிக்கு வந்து கொடுக்குன்னு செல்வி மாட்டுக்கு போகிறாங்க. கிச்சனுக்கு வந்து போகிறாங்க. காய்கறியெல்லாம் நறுக்க தெரியாமல் நறுக்கிக்கிட்டு இருக்காங்க அந்த இடத்துல. ஒரு பக்கம் வந்து என்ன மேடம் என்ன சமைக்கிறீங்கன்னு சுடர் வந்து கேட்குறாங்க அன்பா பாசமாக. நான் பிரியாணி வந்து சமைக்க போகிறேன், நானே சமைக்கிறேன், அதெல்லாம் ஒன்று வேணாம். எப்போதும் நீ தானே குழந்தைங்களுக்கு பிரியாணி சமைச்சு கொடுத்து கையில் வந்து பிடிச்சி வச்சுருக்க. இந்த வாட்டி நான் வந்து பிரியாணி சமைச்சு கொடுத்து குழந்தைங்களை எல்லாரையும் என் பக்கம் திருப்ப போகிறேன். மேடம் நீங்கள் எடுத்த முடிவெல்லாம் நல்ல முடிவு தான், ஆனால் கரெக்டாக சமைச்சிருவீங்களா? காய்கறி கூட சரியாக வந்து வெட்டலை, நீங்கள் ஏதோ தானோன்னு வெட்டியிருக்கீங்க. இப்படியெல்லாம் பிரியாணிக்கு வெங்காயம்லாம் கட் பண்ணக்கூடாது, சின்ன சின்னதாக நறுக்கிறீங்க. பிரியாணிக்கு எப்போதும் நீட்டு நீட்டமாக தான் நறுக்கணுங்கிற மாதிரி சொல்கிறாங்க சுடர். எனக்கெல்லாம் தெரியும், அது ஒரு ஸ்டைலில் வரப்போகுது, இது ஒரு ஸ்டைலில் வரப்போகுது. ஆமாம் மேடம், நீங்கள் சமைக்கிறத பார்த்தா வேறு ஸ்டைலில் புது விதமாக வரதான் போகுதுன்னு நக்கலடிச்சு சொல்கிறாங்க. தெரியுதா உனக்கு, தெரியுதா சுடரு, உன்னை விட சூப்பராக சமைச்சிருவேன்னு உனக்கு பொறாமல்.
சரி மேடம், வரது பிரியாணியாக இருந்தால் சந்தோஷம்தான். என்ன சொன்னால்? இல்லை மேடம், சாதத்தை மட்டும் குலையாமல் பார்த்துக்கோங்க. என்னடி இவ்வளோ நேரம் கிண்டல் பண்ணி பேசிக்கிட்டு இருக்கியா, இப்போ பாரு நான் சமைக்கிறதுல வாசனையை வந்து வீடு ஃபுல்லாக வந்து மணக்க போகுதுங்கிற மாதிரி யோசிக்கும் போது விளக்கெண்ணையை எடுக்கிறாங்க அந்த இடத்துல. மேடம் அது என்ன என்னன்னு தெரியுமா? ஏய் இது சுத்தமான நல்லெண்ணெய் சரியா, அது எனக்கு நல்லாவே தெரியும். அப்படியா மேடம், ஓகே ஓகே, நீங்கள் பிரியாணி சூப்பராக சமைப்பீங்கன்னு எனக்கு நல்லாவே தெரிஞ்சிச்சுன்னு விளக்கெண்ணெயில் தான் வந்து கடுகு, மிளகு, ஜீரகம் இது எல்லாத்தையும் போட்டு தாளிச்சிக்கிட்டு இருக்காங்க அந்த இடத்துல. என்ன மேடம் என்ன இது போதுமா? ஆமாம் இல்லை, இது பத்துமா இல்லையான்னு தெரில, சரி இன்னும் கொஞ்சம் ஊற்றி வைப்போம்னு சொல்லி ஊற்றி வைக்கிறாங்க. இஞ்சி எடுத்தால் ஏதோ ஒரு ரெண்டு ஸ்பூன் போட்டால் பரவாயில்ல, ஒரு கை நிறையா அள்ளி போடுறாங்க அந்த இடத்துல. அதே மாதிரி தான் மிளகாவும் ரெண்டு கை நிறையா அள்ளி வைக்கிறாங்க. காரமாக இருந்தால் பசங்களுக்கு ரொம்ப பிடிக்கும். உப்பு சப்பு இல்லாத சாப்பாடு வந்து சாப்பிட்றாங்களே, அதுக்கு ஒரு ஸ்பூன் போட வேண்டிய இடத்துல ஒன்றரை ஸ்பூன் போட்டால் பரவாயில்ல. இவங்க என்னடா ரெண்டு கை நிறையா அள்ளி அள்ளி போட்டுக்கிட்டு இருக்காங்க. இது பிரியாணிக்கே வந்த சத்திய சோதனை. சரி யார் சாப்பிட்றான்னு பொறுத்து இருந்து பார்ப்போங்கிற மாதிரி சுடர் வந்து செமையாக காமெடி பண்ணிகிட்டு இருக்காங்க. மேடம் ஏதோ மறந்துட்டீங்கன்னு நினைக்கிறேன், என்ன மறந்தீங்கன்னு யோசிச்சு பாருங்கள், இல்லை என்னோடய உதவி வந்து தேவையாங்கிற மாதிரி கேட்டோன்னே அந்த இடத்துல சுடர் வந்து மூக்க பிடிச்சிட்டாங்க. அந்தளவுக்கு கேவலமாக இருக்க போல இருக்குது. உப்பு மறந்துட்டேன், சூப்பர் சுடர், இங்கே என்னம்மா ஏதோ ஒரு கெட்ட நாத்தம் வந்துக்கிட்டு இருக்கு அப்படின்னு சொல்லும்போது, ஆமாம் இது எல்லாம் அந்த பிரியாணி ஸ்மெல்லு தான். என்னது பிரியாணி ஸ்மெல்லா? இவங்க என்னென்னலாம் இன்க்ரீடியன்ஸ் எல்லாம் போட்டிருந்தாங்கன்னு சொன்னோன்னே எது எதெல்லாம் போடக்கூடாதோ அதெல்லாம் கரெக்டாக போட்டு சூப்பராக சமைச்சிக்கிட்டு இருக்காங்க அப்படின்னு சொல்ல வர, பாவம் யார் சாப்பிட போகிறா, எனக்கு மட்டும் இதை திருப்பி விட்றாத சரியாங்கிற மாதிரி சுடர்கிட்ட வந்து சொல்கிறாங்க நம்ம ராமையா. ஜீனி வந்து போடுறாங்க. ஐயோ இது உப்பு இல்லைங்க, வெள்ளையாக இருந்தால் உப்பாயிடுமா, இது ஜீனிங்கன்னு சொல்ல வராங்க அந்த இடத்துல. அப்போன்னு பார்த்து அதெல்லாம் ஒன்றும் இல்லை, இவங்க சமைச்சா சமைச்சிட்டு போட்டோம், யார் அந்த அதிர்ஷ்டசாலி நானும் பார்க்குறேன் ராமையா வந்து காமெடி பண்ணிகிட்டு இருக்காங்க அந்த இடத்துல. அப்படியே பிரியாணி வந்து திறந்து வைக்கிறாங்க அந்த இடத்துல. இதை பார்த்தோன்னு வந்து சுடருக்கும் சரி அந்த இடத்துல ராமியாவுக்கும் மயக்க வராத குறையாக வந்து அப்படியே நின்றுட்டு இருக்காங்க. ஏங்க இதை எடுத்தோன்னே வந்து பசங்களுக்கு கொடுக்கறதுக்கு முன்னாடி நீங்கள் சாப்பிட்டு பார்த்தீங்கன்னா நல்லா இருக்கும்ல. சேச்சே முதல்ல எடுத்தோன்னே பாராட்டு ஏன் வாயால் வரக்கூடாது, எல்லாரும் வந்து சொன்னதுக்கப்புறம் தான் இதில் என்ன குறை நிறம் எல்லாத்தையும் கேட்டுட்டு அடுத்த வாட்டி இதை விட பெஸ்ட்டாக வந்து சமைக்க போகிறேன். சூப்பர்மா, நீங்கள் அடுத்த வாட்டி இதை விட பெஸ்ட்டாக சமைக்க போகிறேன்னு சொல்லி ஒரு மோட்டிவேட்டோட பேசுகிறீங்களே, அதுவே சூப்பராக தான் இருக்குங்கிற மாதிரி அதிரடியாக வந்து யோசிச்சுட்டு இருக்காங்க நம்ம ராமியா. ராமியா முதல்ல நீங்கள் சாப்பிட்டு பாருங்க அப்படின்னு சொல்லும்போது அதெல்லாம் ஒன்றும் வேணான்னு சொல்லி எனக்கு நேரம் சரியில்லைன்னு நினைக்கிறேன் அப்படின்னு சொல்கிறாங்க அந்த இடத்துல ராமியா. பிரியாணிக்கும் நேரத்துக்கும் என்ன சம்மந்தம்? வாங்க ஒரு பிளேட்டுக்கு பதிலாக ரெண்டு பிளேட் சாப்பிடுங்க. இதை நான் ரெண்டு பிளேட்டு சாப்பிட்டேன்னா அப்புறம் நான் போக வேண்டியதான். ஏதோ சுடர் சமைச்சா சரி குக்கரே காலி பண்ணலாம், நீ சமைச்சதை சமைச்சா நான் எங்கேருந்து சாப்பிட்றது, இனிமேல் சாப்பாடே தொண்டையில் இறங்காதேங்கிற மாதிரி யோசிச்சுட்டு இருக்காங்க அந்த இடத்துல நம்ம ராமையா. பரவாயில்ல ராமையா, யாருக்காக நீங்கள் சமைச்சிங்கன்னு சுடர் வந்து கேட்கும்போது இது எல்லா பசங்களுக்காக தான் சமைச்சேன்னு மனோகரி வந்து சொன்னோன்னே, பசங்க சாப்பிட்றதுக்குள்ளே நீங்கள் இந்த விஷயத்தை வந்து ஏதாவது கண்டுபிடிச்சி ஏதாவது பண்ணுங்கன்னொன்னே ராமையாவை மம்படியாக வந்து சாப்பிட வைக்கிறாங்க. செம காமெடியாக இருந்துச்சுன்னே சொல்லலாம் அந்த சீன்லாம். ஒரு பக்கம் சாப்பிட்டு முடிச்சோன்னே சூப்பராக இருக்குது, இதை முதல்ல வாயிலேருந்து கீழே இறங்கிச்சு, அதுக்கப்புறம் அவ்வளோதான் சொல்லிட்டு வெளில வந்தோன்னே துப்பு துப்புன்னு துப்புறாங்க. பசங்களை எல்லாரையும் வந்து செல்வி வந்து கூப்பிட்டு வராங்க. பிரியாணி சூப்பராக வந்து சமைச்சு வச்சிருக்காங்கன்னு பிரியாணியை சாப்பிட போகிறோமா, ஜாலி ஜாலி, அதுவும் நீங்கள் சமைச்சிருக்கீங்களா, ஓகே உங்கள் கைமணம் எப்படி இருக்குன்னு நாங்கள் பார்க்க போகிறோங்கிற மாதிரி யோசிச்சுட்டு இருக்காங்க. அப்பன்னு பார்த்து பிரியாணியை குக்கரை திறந்தோன்னே பசங்கள்லாம் இது என்ன பிரியாணி ஸ்மெல்லாம், ஐயையோ எங்களுக்கு வேணான்னு சொல்லி பசங்க எல்லாம் லாபகரமாக தப்பிச்சிட்டாங்க அந்த இடத்துல. ஒன்றா பசங்க கூட ஓடி பிடிச்சி விளாண்டுக்கிட்டு இருக்காங்க. என்ன செய்யறதுனே தெரியாமல் அந்த இடத்துல தவிச்சிட்டு இருக்காங்க. நம்ம பசங்கள்லேருந்து எல்லாரும் கனகவேலு பாட்டி வந்துடுறாங்க. என்னம்மா பசங்க கூட இவ்வளோ ஜெல்லாயிட்ட போல இருக்குது, ஒத்துமையாக விளாண்டுக்கிட்டு இருக்க, ஆனால் உன் ஃபேஸில் வந்து அப்படியெல்லாம் இல்லையே, பசங்களுக்காக கஷ்டப்பட்டு பிரியாணி சமைச்சு கொடுத்தனா இவங்க சாப்பிடவே மாட்டேங்கிறாங்க. ஏ செல்வி இங்கே வா, வீட்டில் என்னடி இப்படியெல்லாம் வந்து ஒரு மாதிரியா இருக்குது, என்ன ஏதுன்னு சுத்தம் பண்ண மாட்டியா, உள்ளுக்குள்ளே ஏதாவது பாரு, ஏதாவது விழுந்து கிடக்க போகுதுங்கிற மாதிரி அந்த இடத்துல செல்வியை திட்டி அப்படியே வந்து கிச்சனுக்குள்ளே எங்கேயா பார்க்க சொல்கிறாங்க. என்ன ஏதுன்னு தெரில. நீங்கள் ஏம்மா சாப்பிட மாட்டேங்கிறீங்கன்னு கனகவேலு பாட்டி வந்து பசங்களை வந்து கேட்குறாங்க. அந்த பிரியாணியை நீங்களே பார்த்தா தெரியும் பாட்டி அப்படின்னு சொல்லும்போது குக்கரை திறந்து காட்டுறாங்க. அவங்களுக்கே மயக்கம் வருது. செல்வி வந்து கேட்குறாங்க, என்ன ஆச்சு, எங்கேருந்து வந்துச்சுன்னு எனக்கு தெரியவே இல்லைன்னொன்னே கனகவேல் பாட்டி வந்து குக்கருக்குள்ளே செல்வியோட ஃபேஸை வந்து வச்சிடுறாங்க அந்த இடத்துல. அப்படியே வந்து அவங்கள மூக்கு ஃபுல்லாக வந்து வாசனையாக ஏறிடுச்சு போல இருக்கு. உடனே வந்து ஓடி ஓடி போகிறாங்க அந்த இடத்துல. நம்ம செல்வி வெளியில் போயிட்டு வந்து அப்படியே கொமட்டி கொமட்டி வந்து வாமிட் எடுத்துக்கிட்டு இருக்காங்க. செம காமெடியாக இருந்துச்சுன்னே சொல்லலாம் அந்த சீன்லாம். ஒரு பக்கம் நீ சமைச்சது பிரச்சனை இல்லைம்மா, ஆனால் தெரியாத விஷயத்த செய்யும்போது கவனம் தேவைம்மா, ஏம்மா இப்படி பண்ணிகிட்டு இருக்க, பசங்கள்லாம் சாப்பிட்டா என்ன ஆகுறதுங்கிற மாதிரி யோசிக்கும் போது செல்வி பக்கத்தில் வந்து நிற்கிறாங்க. இன்னும் மாடி நீ எடுத்துக்கிட்டு இருக்க. ஆமாம் மேடம், நீங்கள் கிச்சன் பக்கம் வராமல் இருக்கிறது தான் எங்கள் எல்லாருக்குமே நல்லது அப்படின்னு சொல்லும்போது இதை மட்டும் பசங்க சாப்பிட்ருந்தா அப்புறம் எழிலோட மொத்த டியூட்டியே வந்து பசங்களை கவனமாக பார்த்துக்கிறதா தான் இருக்கும், பார்த்துக்கங்க, உஷாராக இருந்துக்கங்க, குட்டீஸ்லாம் என்ன பண்ணுறாங்கன்னு சொல்லி பார்த்துட்டு வந்துடலான்னு சொல்லிட்டு குடு குடுன்னு அவங்க ரூமுக்கு வந்து போகிறாங்க. நம்ம செல்வியும் ஒரு பக்கம் மனோகரியும் ரூமுக்கு போய் பார்த்தா ஏதோ கையில் வச்சுக்கிட்டு இது எனக்கு தான் வேணும்னு நம்ம அபி வந்து சொல்கிறாங்க. நான் தான் வயசில் பெரிய பொண்ணு, எனக்கு தான் வேணும். இல்லை நான் தான் சின்ன பையன், எனக்கு தான் வேணும்னு கவின் வந்து சொல்கிறாங்க. உங்கள் எல்லாத்த விட விட நான் தான் குட்டி பொண்ணு தான், நீங்கள் விட்டு தரணுங்கிற மாதிரி அஞ்சலி பாப்பா கிட்ட அழகாக வந்து பேசிகிட்டு இருக்காங்க. காவியா வந்து மாற்றிட்டாங்க போல இருக்குது, இப்போ புது காவியா தான் இருக்காங்க, எனக்கு தான் வேணும்னா யாருக்காகவும் இதை விட்டு கொடுக்க மாட்டேங்கிற மாதிரி காமெடி பண்ணிகிட்டு இருக்கப்ப மனோகரி வந்துட்டாங்க. நான் உங்களுக்கு தீர்த்து வைக்கிறேன், இது யாருக்கு கொடுக்கணும்னு நான் தான் சொல்லுவேன், எனக்கு கொடுங்கன்னு சொல்லி அந்த இடத்துல மனோகரியும் கையை பிடிச்சி இழுத்துக்கிட்டு இருக்காங்க. ஒன் டூ த்ரீன்னு சொன்னோன்னே மூணு பேர் வந்து நாலு குழந்தைங்களும் அப்படியே கையெடுத்துட்டாங்க. மனோகரி வந்து பொத்துன்னு வந்து கீழே வந்து விழுவுறாங்க. வேற லெவலில் இருந்துச்சுன்னே சொல்லலாம் அந்த சீன்லாம். அடா பாவிங்களா, சாக்லேட் பேப்பருக்கு தான் இப்படி அலப்பறம் பண்ணிக்கிட்டு இருந்தீங்களாடா, அவங்களெல்லாம் சும்மா விட மாட்டேன்னு சொல்லி அடிக்கலான்னு கை ஓங்குறப்ப கனகவேல் பாட்டி வந்து வந்துடுறாங்க அந்த இடத்துல. என்னம்மா நினச்சிக்கிட்டு இருக்க, உன் இஷ்டத்துக்கு வந்து குழந்தைங்களை அடிக்கலாம்னு சொல்லி கை ஓங்குறேன், இதெல்லாம் தப்பு தப்பு, இன்னொரு வாட்டி இந்த விஷயம் எழிலுக்கு தெரிஞ்சிச்சுன்னு வச்சுக்க என்ன ஆகும் தெரியுமா?